إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து ஏற்பாடுகளுக்கு மத்தியில் ஃபஜ்ர் தொழுகைக்கு எழ முடியாது போன ஒருவர் சூரியன் உதிக்கும் போதுதான் அவர் எழுந்து கொண்டார் என்றால், முற்றாக சூரியன் உதித்ததன் பின்னரே அவர் அந்த தொழுகையை தொழ வேண்டுமென வஹியிலிருந்து நாம் வழிகாட்டி இருந்தோம். நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கும் எமது வாட்ஸ்அப் குழுமத்திலே வழங்கப்பட்ட இந்த பதிலை செவிமடுத்த கொழும்பைச் சேர்ந்த நண்பர் ஒருவர் இது பற்றி மேலும் மூன்று விடயங்களை இதிலிருந்து கேள்விகளாக அவர் முன்வைத்திருக்கின்றார். முதல் விடயம், இவ்வாறு ஃபஜ்ர் தொழுகையின் இறுதி நேரத்தில் எழுகின்ற ஒருவர் தொழுகைக்காக உது செய்து வரும்போது சூரியன் உதய உதயமாகுவதற்கு ஒரு சில நிமிடங்களே இருக்கின்றன. தொழுகையை அதிலே முழுமையாக தொழுது முடிக்க முடியாது. இந்த நிலையில் அவர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழ ஆரம்பிக்கலாமா என்றொரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார். அதே போன்று மற்றொரு கேள்வி, நபியின் வாழ்க்கையில் இவ்வாறு ஒன்று அல்லது இரண்டு நிகழ்வுகள் நகழ் நிகழ்ந்திருப்பதாக நீங்கள் கூறுகின்றீர்கள். அதில் ஒன்றை மட்டுமே நாம் அறிந்திருக்கின்றோம், மற்றொரு சந்தர்ப்பம் எது என்பதை அறிய தரலாமா என்று இரண்டாவது கேள்வி தொடுத்திருக்கின்றார். இந்த ஒரே பதிவில் அவர் தொடுத்த மூன்று கேள்விகளில் இறுதியானது, நபியின் வாழ்க்கையில் இவ்வாறு நடந்தபோது அந்த இடத்தை விட்டும் அகன்று வேறு ஒரு இடத்திற்கு சென்று நபி அவர்கள் தொழுதார்கள் என்ற இந்த விடயம் பற்றி அறிஞர்கள் கூறுகின்ற போது, இவ்வாறு அந்த குற்றம் நிகழ்ந்த இடம் அதிலே அல்லாஹுடைய தண்டனை ஏற்படுமோ என பயந்துதான் இவ்வாறு செய்தார்கள் என ஒரு சில அறிஞர்கள் கூறுவது எந்த அளவு சரியானது என மூன்று கேள்விகள் தொடுத்திருக்கின்றார். ஃபஜ்ருடைய நேரம் விடியல் ஆரம்பித்து சூரியன் உதிக்க ஆரம்பிக்கும் வரைக்குமான நேரமாகும். சூரியன் உதிக்க ஆரம்பித்து விட்டால் முழுமையாக உதித்து முடியும் வரை தொழக்கூடாது என்பதே வஹியின் மூலம் வழிகாட்டுகின்ற நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வழிகாட்டுதல் ஆகும். உதாரணமாக சஹீஹுல் புகாரியிலே மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி இரண்டாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸை நாம் பார்க்கலாம்.
நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், சூரியனின் ஒரு பகுதி, ஒரு ஓரம் வெளிப்பட்டு விட்டால் அது முழுமையாக வெளியேறும் வரை தொழுகையை விட்டு விடுங்கள். அதேபோன்று சூரியனின் ஒரு ஓரம் மறைய ஆரம்பித்து விட்டால் அது முழுமையாக மறையும் வரைக்கும் தொழுகையை விட்டு விடுங்கள் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே நபி அவர்கள் இந்த விடயத்தோடு தொடர்புபட்ட மற்றொரு விடயத்தை கூறுகின்றார்கள். ஃபஜ்ர் தொழுகையுடனும் அசர் தொழுகையுடனும் சம்பந்தப்படுகின்ற இந்த சூரியன் உதயமாகுவது, சூரியன் மறைவதென்பது, சூரியன் உதிப்பதற்கு முன்னர் ஒரு ரக்காத் தொழுது கொள்ள முடியுமாக இருந்தால் இரண்டாவது ரக்காத்தை தொழும்போதுதான் ஃபஜ்ர் உடைய இறுதி நேரம் முடிவடைந்து சூரியன் உதிக்க ஆரம்பிக்கும் என்றிருந்தால் அந்த நிலையில் அவர் தொழுகையை ஆரம்பிக்கலாம். குறிப்பிட்ட நேரத்தில் அவர் தொழுது விட்டதாக கணிக்கப்படும். அதேபோன்று சூரியன் மறைவதற்கு முன்னர் தற்செயலாக தாமதமாகிய நிலையிலே அசருடைய ஒரு ரக்காத்தை சூரியன் மறைய ஆரம்பிப்பதற்கு முன்னர் தொழுது கொள்ள முடியுமாக இருந்தால் அந்த நேரத்திலே அசரை நாம் தொழ ஆரம்பிக்கலாம். இவ்வாறு அசருடைய ஒரு ரக்காத்தை சூரியன் மறைவதற்கு முன்னர் தொழுது கொண்டால் முழுமையாக அந்த தொழுகை அதனுடைய நேரத்தில் தொழுததாக ஏற்கப்படும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார். இது முதல் கேள்விக்குரிய பதிலாகும். இரண்டாவது விடயம், நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களது வாழ்வில் இவ்வாறு ஃபஜ்ர் தொழுகையிலே அதன் இறுதி நேரத்தை விட்டும் தாமதமாக எழும்புவதென்பது மிக நன்றாக மனதிலே நாம் பதித்து கொள்ள வேண்டும். குர்ஆன் சுன்னாவின்படி நடக்கிறோம் என கூறுகின்ற அதிகமானவர்கள் இந்த விடயத்தை பிழையாகவும் பொடுபோக்காகவும் தவறாகவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். விடிய விடிய அவசியமற்ற காரியங்களிலே இருந்துவிட்டு இறுதி நேரத்தில் தூங்கி ஃபஜ்ரை எப்போது வேண்டுமென்றாலும் எழுந்து தொழுது கொள்ளலாம், எழுந்ததன் பிறகுதான் தொழ வேண்டும் என்ற மிக பிழையான புரிதலிலே இருக்கின்றார்கள்.
நபியின் வாழ்வில் பயணத்தில் மிகுந்த களைப்பின் போது மட்டும்தான் இப்படியான விடயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதுகூட பஜிர் தவறிவிடுமோ என்பதற்காக அவர்களை எழுப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு, அல்லது தொழுகை விடயத்திலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என எச்சரித்து விட்டு தூங்கிய நிலையில்தான் இவ்வாறு தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் சஹீஹ் முஸ்லிமிலே, சஹீஹ் புகாரியிலும் இது பற்றிய ஹதீஸ்கள் இருக்கின்றன. சஹீஹ் முஸ்லிமிலே ஐந்தாவது பாடம் மஸ்ஜிதுகளும் ஏனைய தொழுமிடங்களும் என்ற பாடத்தின் ஐம்பத்தி ஐந்தாவது தலைப்பின் கீழ் இது பற்றிய பல அறிவிப்புகள் இருக்கின்றன. அபூ கத்தாதா, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு இவர்கள் போன்ற சஹாபாக்கள் இந்த சம்பவத்தை அறிவிக்கின்ற போது இதிலே இடம்பெறுகின்ற அந்த விடயங்கள் இவை வெவ்வேறு சந்தர்ப்பத்திலே இடம்பெற்றவை என்பதை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கான பல சான்றுகள் இருக்கின்றன. விளக்கம் விரிவான புரிதல் தேவையானவர்கள் அவற்றை படித்து தெரிந்து கொள்ளலாம். மூன்றாவது விடயம், நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு பல்வேறு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் தவிர்க்க முடியாத நிலையில் அதே நேரம் உம்மத்தினருக்கு சட்டத்தை கற்றுக் கொடுக்கும் வகையிலே அல்லாஹ்வினால் இவ்வாறு நடப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படுகின்றது. எப்படியோ அனைத்து முயற்சிகளுக்கும் பிறகும் கூட ஃபஜ்ரை தொழுவதற்கு அதன் இறுதி நேரத்திற்கு முன்னர் எழும்ப முடியாது போனவர்கள் எழுந்த உடனேயே பயணத்தில் இது இருந்தது என்ற அடிப்படையில் இது பற்றி நபி அவர்கள் கூறும்போது, ஹாதா மன்சிலுன் ஹபரனா ஃபீஹி ஷைத்தான், இந்த இடம் இங்கு எம்மிடம் ஷைத்தான் வந்துவிட்டான் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டு காட்டிவிட்டு இந்த இடத்திலிருந்து புறப்படுங்கள் என கூறி அதே நேரத்தில் சூரியன் உதிக்க ஆரம்பித்த நிலையில் அப்போது தொழவும் முடியாது என்ற பின்னணியிலே பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். சூரியன் உதித்ததன் பிறகு ஓரிடத்திலே தங்கி அங்கு அதான் சொல்லுமாறு கூறி அதன் பிறகு ஃபஜ்ருடைய சுன்னத்துக்கள் இரு ரக்காத்தையும் தொழுது அதன் பிறகு கடமையான தொழுகையை நபி அவர்கள் தொழுகின்றார்கள். எனவே பயணத்தில் இருந்தபோது தொழுகை என்ற முக்கியமான விடயத்தில் ஏற்பட்ட தவறு, இந்த இடத்தில் எங்களிடம் ஷைத்தான் வந்து விட்டான், அல்லாஹுடைய விடயத்தில் நாம் குறை வைக்கும் அளவிற்கு இப்படி ஒரு நிகழ்வு நடந்து விட்டது என நபி அவர்கள் கூறி பயணம் செய்கின்ற அந்த நிலையில் எந்த இடத்தில் இவ்வாறான ஒரு கவலைக்குரிய விடயம் நடந்ததோ அதிலிருந்து நகர்ந்து சென்று தொழுகை தொழுதார்கள் என்பது ஹதீஸிலே காணப்படக்கூடிய விடயங்களாகும். எனவே ஒட்டுமொத்தத்தில் ஃபஜ்ருடைய இறுதி நேரம் சூரியன் உதிக்க ஆரம்பித்து விட்டால் தொழுகை தடை செய்யப்பட்ட நேரமாகி விடுகின்றது. அதற்கு முதலிலே ஃபஜ்ருடைய ஒரு ரக்காத்தை தொழ முடியும் என்றால் அப்போது நாம் தொழலாம் என தெளிவாக நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதே சட்டம்தான் அசருடைய தொழுகைக்கும் என்பதே இது பற்றிய தெளிவாகும்.